யாழ்தேவி மோதி ஒருவர் பலி. இன்றைய நெற்றிக்கண் பகுதியில் நான் விஜே ராஜ், இது ரூபம் டிவி. நேற்று இடம்பெற்ற சம்பவம் பளை போலீசாருக்கு உட்பட்ட பகுதியில் இந்த விபத்து நடந்திருக்கிறது. யாழ்தேவி மோதி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தான் பதிவாகியிருக்கிறது. இது கடவையை கடக்க முயன்ற போது இந்த சம்பவம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், காங்கேசன் துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த யாழ்தேவியில் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது பார்த்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே உயிரிழந்த சம்பவமாக பதிவாகியிருக்கிறது. இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா உந்துருளியில் வந்த போது அந்த இடத்தில் தான் இவர் அறியாமல் இந்த விபத்து நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக முகமாலையில் வச்சுதான் இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. இதிலிருந்து நாங்கள் சொல்லுகின்ற முக்கியமான விடயம், நீங்கள் கடவையை கடக்கும் போது மிக அவதானமாக நீங்கள் கடக்க வேண்டும். சில வேளைகள் நீங்கள் ஹெட்செட் போட்டுட்டு நீங்கள் பாதையை கடக்க முடியும், ரயில்வே கடவையை கடக்க முடியும். தயவு செய்து இது போன்ற விஷயங்களை செய்யாதீர்கள் என்ற விடயத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோமாக. ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவரே இவ்வாறு உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. இது பற்றிய மேலதிக விசாரணைகளை பல போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகிறார்கள். இது முதலாவது சம்பவம் கிடையாது, ஏற்கனவே இது போன்று நடந்திருக்கிறது. அசமந்த போக்கின் காரணமாக நாங்கள் ஒரு கேட் வைத்திருந்த போதும், தடுப்பு வைத்திருந்த போதும் நாங்கள் அவசரத்துக்காக வாகனத்தை எடுத்து செல்வது போன்ற விஷயங்களை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். ட்ரெயின் என்பது உடனே நாங்கள் தடுப்பானை எடுத்து நிறுத்த முடியாத ஒன்று, உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எங்களுடைய வேகத்தை அதில் கொண்டு போய் காட்டினோம் என்று சொன்னால் அது எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். தயவு செய்து இந்த விஷயத்தை கருத்தில் கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த நெற்றிக்கண் பகுதியில் சந்திக்கின்றேன்.